ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரும் திருச்சிற்றம்பலம். இடைக்காடன் பிணக்கு ஐம்பத்தி ஆறு. ஆலவாய் பெருமானான சுந்தரேஸ்வரருக்கு சண்பக மாலை சூட்டி மகிழ்ந்த வழிபட்ட சண்பக பாண்டியன் சிவபதம் அடைந்த பின் பிரதாப சூரியன் முதற்கொண்டு பூப சூடாமணி வரை பதினான்கு பாண்டியர்கள் வந்து பாண்டிய நாட்டை ஆண்டு வந்தனர். பதினைந்தாவது வேந்தர்களான குலேசன் என்பவன் பாண்டிய நாட்டில் நல்லாட்சி புரிந்து வந்தான். அரசியலில் சிறந்து விளங்கியதோடு பாண்டியன் குலேசன் தமிழ் இலக்கண இலக்கியங்களிலும் சிறந்து விளங்கினான். பெரு நூல்கள் பலவற்றையும் பாண்டியன் நன்கு பயின்றமையால் முத்தமிழ் புலவர் இருந்த சங்க பலகை குலேச பாண்டியனுக்கு இடம் அளித்து சிறப்பித்தது. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குபவன் பாண்டியன் குலேசன் என கேள்விப்பட்டிருற்ற கபிலன் உற்ற நண்பனான இடைக்காட்டு புலவர் என்பவர் தாம் தமிழில் பிரபந்தம் ஒன்றினை இயற்றி பின் பாண்டிய நாட்டு வேந்தனை சென்று காண்போம் என எண்ணினார். அதுபடியே நல்லதொரு பிரபந்த நூலினை இயற்றிய இடைக்காடர் அதனை எடுத்து சென்று பாண்டிய குலேசனிடம் கா படித்து காண்பித்தார். அப்பிரபந்தத்தில் பனுவல் மிக நேர்த்தியாக அமைந்திருந்தது. அந்நூலில் சொற்சுவை, பொருள், அழகு, கருத்தாழம் ஆகிய அனைத்துமே சிறந்து விளங்கியது. ஆனால் இவை அனைத்துமே பகுந்தாய்ந்து அனுபவிக்க தெரிந்த பாண்டிய குலேசன் தன் உள்ளத்தே எழுந்த பொறாமையின் காரணமாக தன் தலையை அசைத்திடாலும் அசைத்திடாலும் அசைத்திடாமலும் அகத்தில் உண்டாகும் மகிழ்வினையை முகமலர்ச்சி காட்டாமலும் கருத்தேதும் கூறாதவனாக இருந்தான். மன்னனின் அலட்சிய போக்கினை உணர்ந்த இடைக்காடர் மனம் வருந்தினார். இருந்த போதும் கற்றுணர்ந்தோரால் விரும்பப்படுபவர் தாம் என்பதால் அவருக்கு தன்மான உணர்வு எழுந்தது. சட்டென அரசவையில் இருந்து அகன்று திருக்கோயிலை இடைக்காடர் அடைந்தார். திருக்கோயிலை அடைந்த இடைக்காடர் இறைவனின் திரு முன்பாக வந்து நின்று, மதுரையம்பதி நாயகரே, பாண்டிய நாட்டு வேந்தன் சொற்சுவை அறிந்தவன் என்பதால் அவனை நாடி சென்றேன். அவன் முன்பாக எனது சுவை மலிந்த பனுவலை படித்து காட்டினேன். ஆனால் அதை ரசித்து தலையசைத்திடாது என் நூலினையும் என்னையும் அவமதித்தான். மேலும் எப்பயனையும் தந்திட இயலாத அக்ரிணை பொருள் போன்று இருந்தான். பாண்டியன் இவ்வாறு இகழ்ந்து அவமதித்து என்னையோ என் நூலினையோ அல்ல, சொல் வடிவமாய் திகழும் அன்னை உமையவளையும் அச்சொல்லின் பொருளாக விளங்கிடும் தேவியரையுமே பாண்டியன் இகழ்ந்தான். அதனால் எனக்குற்ற குறைதான் என்னே என்று மனம் வெதும்பி கூறி அடங்கா சினமுடன் வடபுறம் நோக்கி விரைந்து சென்றார் இடைக்காட புலவர். தன் முன்பாக வந்து இடைக்காடர் உரைத்தவை இறைவனின் திருச்செவியில் விழுந்ததும் கருணை கடலாக விளங்கும் சோமசுந்தர பெருமான் மதுரையை விட்டு வெளியேறி இடைக்காடருக்கும் அவர் தன் நண்பர் கபிலருக்கும் மனமகிழ்ச்சி உண்டாகும் பொருட்டு தன் நாணமயமான லிங்க ஸ்வரூபத்தை மறைத்து உமையவளோடு கிளம்பி வெளியேறினார். திருக்கோயிலுக்கு வடபுறத்தே வைகை ஆற்றின் தென்புறத்தில் திருக்கோயில் ஒன்றினை அமைத்துக் கொண்டு அதில் தன் தேவியோடு இனிதே அமர்ந்திருந்தார். மறுநாள் பொழுது புலரும் வைக்கரை சமயத்தில் திருப்பள்ளி எழுச்சி நேரத்தில் எம்பெருமானை தரிசித்த பல சிவனடியார்கள் திருக்கோயிலுக்குள் வந்தனர். அங்கே சிவலிங்க திருவுருவை காணாது அனைவரும் திகைத்தனர். இது என்ன மாயம் என்று, எவ்வாறு இது நிகழ்ந்தது என்று ஐயம் கொண்டு வருந்தி மன்னனிடம் தெரிவித்தனர். விரைந்து வந்து அரண்மனைக்கு நோக்கி சென்று அவரிடம் தெரிவித்தனர். செல்லும் வழியில் மதுரை அம்பதியை பொலிவுறுவதைக் கண்டு வருந்தினார்கள். அரண்மனை அடைந்த சிவனடியார்கள் மன்னனை பணிந்து, வேந்தருக்கும் வேந்தே, தங்களிடம் ஒரு செய்தி கூற மிகவும் நாங்கள் பயம் கொள்கிறோம். சோமசுந்தர பெருமானின் திருப்பள்ளி எழுச்சி தரிசனம் செய்ய வேண்டி திருக்கோயிலுக்கு சென்றோம். ஆனால் அங்கு இறைவனின் லிங்க திருமேனியை காணாது திகைத்து தங்களிடம் தெரிவிக்க ஓடோடி வந்தோம் என்று நாவுலர்ந்தவாறு நடுங்கியவாறு கூறினார். சிவனடியாரின் கூற்று பாண்டியனின் செவியில் கூர்மையான வேலினை பாய்ச்சியது போன்றிருந்தது. உயிர் ஒடுங்கியவன் போன்று தன் சிம்மாசனத்திலிருந்து மயங்கி தரையில் விழுந்தான். சிறிது நேரம் கழித்து நினைவு வர பெற்றிருந்த பாண்டியன் தன் இரு கரங்களையும் சிரமேல் கூப்பியவாறு கண்ணீர் வடித்தான். ஆலவாய் பெருநகர் அண்ணலே, பெருமானே, அடியேன் என்ன தவறு செய்தேன்? எங்கு சென்றீர்? எங்கு தேடி தங்களை தரிசித்திட போகிறேன்? ஐயோ, நான் என் செய்வேன் என்று மனம் வருந்தி தளர்ந்தான். அப்போது அவனிடம் சிலர் ஓடோடி வந்து, மன்னர் மன்னா, அதிசயம் ஒன்றினை நாங்கள் கண்டோம். வைகை தென்கரையில் இதுவரையில் எவரும் காணாத புது காட்சி ஒன்றை கண்டோம். அவ்விடத்தில் சங்க புலவர்களோடு அன்னை மீனாட்சி அம்மையோடு இறைவன் எழுந்தருளியுள்ளார் என்று உரைத்தனர். இதை கேட்டு சட்டென எழுந்த பாண்டியன் பயம் கொண்டு விரைந்து சென்று வைகையின் தென்கரையில் அன்னை மீனாட்சியோடு சொக்கநாத பெருமான் எழுந்தருளியிருப்பதை கண்டான். பேரானந்தம் கொண்டான். அவர் திரு முன் கண்ணீர் மல்க தரையில் விழுந்து வணங்கினான். பின் எழுந்த நின்ற பாண்டியன், எம்பெருமானே, தேவி திருவடி நோகவும் மதுரையம்பதி பொலி இழக்கவும் இவ்வாறு மீனாட்சி அம்மையோடு இங்கு வந்து எழுந்தருளிருக்கும் காரணம் யாதோ? அடியேன் தவறேதும் செய்தேனோ? குற்றம் என்ன நேர்ந்தது? என்ன பிழை உண்டானது? ஐயனே, நிகழ்ந்தது என்ன என்பது அடியவனாக எனக்கு புரியவே இல்லை என பலவாறு மனம் வருந்தி போற்றி பணிந்து வணங்கி நின்றான் பாண்டியன். அப்போது சோமசுந்தர பெருமான், வைகை பாயும் பாண்டிய நாட்டு மன்னா, உன் துதி கேட்டு மகிழ்ந்தோம். உன் மனமார்ந்த புகழ்ச்சி எமக்கு இனிமையாக உள்ளது. இனி யாம் உரைப்பதை கேட்பாயாக. தலங்கள் அனைத்திலுமே திரு ஆலவாயே தலை சிறந்த தலமாகும். இத்திருத்தலத்தில் எண்ணற்ற சுயம்புலிங்கங்கள் உள்ளன. அவற்றில் அறுபத்தி நான்கு லிங்கங்கள் உயர்வான உயர்வானவை. அவற்றில் எட்டு லிங்கங்கள் பெருமை உடையவை. ஏனென்றால் அவை எட்டும் அஷ்டதிக்கு பாலகர்களால் பூசிக்கப்பட்டவை.
அவை எட்டிலும் என் நண்பனான குபேரன் பூஜித்த லிங்கம் மிகவும் சிறந்தது. அது குபேரன் வழிபட்ட லிங்கம் ஆனமையால் இங்கு வந்து யாம் எழுந்தருளியுள்ளோம். எனவே இத்திருத்தலம் வட திரு ஆலவாய் என்று போற்றப்படும். ஒருபோதும் கடம்ப வனத்தை விட்டு யாம் நீங்கிட மாட்டோம். நீ வேறெந்த குற்றமும் செய்திடவில்லை. இடைக்காடான் இயற்றிய செயல்களை நீ இகழ்ந்தாய். அவனிடம் யாம் கொண்ட பேரன்பு காரணமாகவே அக்கணமே இங்கு வந்து எழுந்தருளியோம் என்று அசிரியாக அருளினார். இறைவாக்கினை அசிரியாக கேட்ட பாண்டியன் குலேசன், புராதனனே, புண்ணியவானே, எளியேன் செய்த பிழையை பொறுத்தருள் தேவியரது கடமை என்று சொக்கநாத பெருமானை பணிந்து வணங்கினான். பாண்டியனுக்கு பேரருள் புரிந்த இறையனார் மீனாட்சி அம்மையுடன் சங்க புலவர்களிடம் திருக்கோயிலில் மீண்டும் எழுந்தருளியிருந்தார். வைகை தென்கரையில் ஆலவாய் பெருநகர திருக்கோயிலுக்கு வந்த குலேச பாண்டியன் சோமசுந்தர பெருமானை பணிந்து வழிபட்டு பின் சங்க புலவர்களிடம் சென்று இடைக்காடரை தக்க மரியாதையுடன் அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். முறைப்படி அலங்கரிக்கப்பட்ட மணிமாளிகை ஒன்றில் இடைக்காடரை பொன்னாசனம் செய்து அமர வைத்தான். பிற பல சிறப்புகளை அவருக்கு செய்தான். புலவர்கள் சூழ்ந்திருக்க இடைக்காடார் இயற்றிய செய்யுள்களை மனதார கேட்டு மகிழ்ந்தான். இடைக்காடருக்கும் சங்க புலவர்களுக்கும் பட்டாடைகள், முத்தாரங்கள், யானை, குதிரைகள், நன்செய் நிலங்கள் என பலவற்றை பரிசாக அளித்தான் பாண்டியன் சிறப்பித்தான். பின் அப்புலவர்களிடம், புலவர் பெருமக்களை, இடைக்காடருக்கு எளியேனாக நான் செய்திட்ட குற்றத்தை தயவு கூர்ந்து பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டி வழங்கினான். புலவர்கள் அவனிடம், பாண்டிய நாட்டு வேந்தே, சோமசுந்தர பெருமானின் திருவருளால் உனம் உமக்கு அளவற்ற திருவும் கீர்த்தியும் உண்டாவதாக என்று கூறி விடைபெற்றனர். தொடர்ந்து பல ஆண்டுகள் நல்லாட்சி புரிந்து வந்தான். குலேச பாண்டியன் தான் செய்திட்ட நற்றவன் பயனாக தனக்கு பிறந்த புதல்வன் அரிமர்த்தனுக்கு முடிசூட்டி மகிழ்ந்து சிவபதவியை அடைந்தான். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.